அட, இந்த செய்தி கேள்விப்பட்டீங்களா? மதுரைக்கு வந்திருந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி நடிகர் விஜய் பத்தி ஒரு விஷயம் பேசியிருக்கிறாரு. அதுதான் இப்போ ரொம்ப பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி பழனிசாமி தான் திரும்பவும் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக போறாரு, இதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு ரொம்பவே உறுதியா சொல்லியிருக்கிறாரு. விஜயோட அரசியல் பிரவேசம் பத்தி கேட்கும்போது அதுக்கு ஒரு உதாரணத்தையும் சொல்லியிருக்கிறாரு. ஆந்திரால நடிகர் சிரஞ்சீவி ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. ஆனா அது கடைசியில பெருசா ஒன்றும் ஆகல, அவரே அந்த கட்சியை கலைச்சிட்டாருன்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி தான் நடிகர் விஜயோட கட்சியும் இருக்கும்னு பேசியிருக்கிறாரு. அதாவது விஜய் இப்போ கட்சி ஆரம்பிச்சாலும் அதனால அதிமுகவுக்கு எந்த பாதிப்பும் வராது, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிறத யாராலையும் தடுக்க முடியாதுன்னு ரொம்பவே நம்பிக்கையா சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. திமுக ஆட்சியில மக்களுக்கு நிறைய அதிருப்தி இருக்குதான், சட்டம் ஒழுங்கு சரியில்லையாம், அப்புறம் விலைவாசியும் ஏறி போச்சான். அதனால மக்கள் இந்த ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு காத்துட்டும் இருக்கிறாங்கன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மொத்தத்துல விஜயே ஒரு உதாரணமா வச்சு அதிமுக தான் அடுத்த ஆட்சி அமைக்கும்னு ரொம்பவே ஓப்பனா பேசிட்டு போயிருக்காரு வேலுமணி. இதுதான் இப்போ அரசியல் வட்டாரத்துல பெரிய பேசும் பொருளா இருக்கு.